Thiruvarur மாவட்டம் நீடாமங்கலம் அருகில் உள்ளது ஓரத்தூர் கிராமம். இங்கு திருவள்ளூர் நகர் உள்ளது. இங்கு சுமார் 80க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இங்குள்ள சத்துணவு ஆயா ஒருவர் கடந்த ஆண்டு தனிமையாக இருந்தபோது இரவில் வந்த திருடர்கள் கழுத்தில் இருந்த 3 பவுன் செயினை அறுத்துச் சென்றனர். கடந்த மாதம் 29ஆம் தேதி ஆசிரியர் தம்பதி வீட்டில் பட்டப்பகலில் 17.5 பவுன் நகையை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றனர். அதேபோன்று கடந்த 2ஆம் தேதி நீடாமங்கலம் அருகில் உள்ள ஓய்வு பெற்ற ஆசிரியர் வீட்டில் 26 பவனும் 2.5 லட்சம் ரொக்கமும், அதேபோன்று அருகில் உள்ள வீட்டில் 450 கிராம் வெள்ளி பொருள்கள், 25,000 ரொக்கமும் மர்ம நபர்கள் திருடிச் சென்றனர். இது தொடர்பாக திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் 2 போலீஸ் தனிப்படைகளை அமைத்து அந்தந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தனர். ஆய்வு செய்ததில் 3 நபர்களை கைது செய்தனர். மேலும் பல நபர்களை தேடி வருகின்றனர். இந்நிலையில் ஏற்கனவே திருட்டு போன ஓரத்தூர் திருவள்ளூர் நகர் பகுதிக்கு நேற்று முன்தினம் இரவு டாடா சுமோ காரில் வந்த ஒரு மர்ம கும்பல் ஏற்கனவே திருடு போன ஆசிரியர் தம்பதியர் வீடு அருகே காரை நிறுத்திவிட்டு 2 திருடர்கள் மட்டும் கையில் உறை அணிந்தும் முகத்தில் பனிக்குல்லா அணிந்தும் கம்பி போன்ற பெரிய ஆயுதங்களுடன் வந்து வீட்டில் திருட மோப்பமிட்டனர். அப்போது வீட்டில் போன் சத்தம் கேட்டதை அறிந்த திருடர்கள் தப்பிச் சென்று விட்டனர். தகவல் அறிந்த நீடாமங்கலம் போலீசார் நேற்று காலை அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை பரிசோதித்து தடயங்களை சேகரித்து சென்றுள்ளனர். இதேபோன்று நீடாமங்கலம் பகுதியில் இரவு மற்றும் பகல் நேரங்களில் திருடு போவதை அறிந்து இரவு நேரத்தில் பயங்கர ஆயுதங்களுடன் காரில் முகமூடி அணிந்தும் வீடுகளை திருடர்கள் மோப்பமிட்டு செல்வதால் மக்கள் அச்சத்தில் உள்ளனர். எனவே திருடர்களை கட்டுப்படுத்த சம்பந்தப்பட்ட உயர் காவல்துறையினர் நீடாமங்கலம் காவல் நிலையத்திற்கு கூடுதல் போலீசாரை நியமித்து இரவு ரோந்து பணியினை மும்முரப்படுத்த வேண்டும் என்றனர். நீடாமங்கலம் நகரில் குற்றச் செயல்களை தடுத்திட கூடுதலாக போலீசாரை நியமிக்க வேண்டும் என வணிகர் சங்கத்தினரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.